அவங்களுக்கு மட்டும் என்று. இந்த ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு மட்டும் சொந்தம் நினைக்கிறீங்களா? எங்களுக்கு இல்லையா? அதே குர்ஆன் ஒன்றுமே எழுத்து பிசங்காமல் அப்படி இருக்கிறது. அந்த ஹதீசுகள் சுன்னாக்கள் நமக்கு முன்னாடி நிற்கிறது. என்ன பிரச்சனை தெரியுமா? நாங்க ஒரு கால இஸ்லாத்திலையும் மறுக்கால மனோ இச்சையிலையும் வச்சிருக்கிறோம். அங்கதான் பிரச்சனை. எங்களுக்குள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? ஏன் இந்த மாதிரி பள்ளிவாசல் இருக்கிற ஊர்களுக்கு ஏன் இந்த தலைப்பு தரப்படுகிறது? அழிவை நோக்கிய சமூகம் என்று ஏன் தரப்படுகிறது? ஏன் நாம் அழிய போகிறோம் தெரியுமா? எங்க ஒரு கால் இஸ்லாத்துல, மறுக்கால் குஃபுர்ல, மறுக்கால் வேற ஒன்றுல. எல்லாத்துலயும் இஸ்லாம் வரணும். எல்லாத்துலயும். பெண்கள் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறீங்க, பள்ளிவாசலுக்கு வர்ற பெண்கள் நல்ல பெண்களா தான் இருப்பீங்க. ஹிஜாப போட்டு வந்திருக்கிறீங்க. இதே ஹிஜாபோட பள்ளிவாசலுக்கு வர்றீங்க, வெளியே வர்றீங்க, வீட்டுக்கு நான் வர்றேன்னு வைங்க, நீங்க இதே மாதிரி போட்டிருப்பீங்களா? இல்ல, நீங்க உடுக்கிறது இப்படி போட்டிருப்பீங்க. இங்கால நாலு முடி தெரியும், இங்கால எல்லாம் தெரியும். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா, அபாயா என்பது ட்ரேட்மார்க். அது ஒரு இது ரசூலுல்லாஹ் சொன்ன உடுப்பு இல்ல. ஹிஜாப் என்றா திரை. ஒரு பெண் எதையால சரி முழுக்க மறைச்சிடணும், தன்னுடைய நெஞ்ச மறைக்கணும், தன்னுடைய இதை மறைக்கணும், ஒழுக்கமா இருக்கணும். வீட்டுக்கு வந்தா முடிய காட்டலாம் நினைக்கிறீங்களா? நீங்க மார்க்கத்தை தவறாக புரிந்து கொள்கிறீர்கள். வெளியே போறோம்னா அம்புட்டியும் போகணுமா? அதே ஆம்பளை வீட்டுக்கு போனா உட்கார வச்சுட்டு முடிய காட்டி நிப்பாங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? அங்கதான் பிரச்சனை. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சஹாபாக்கள் முழுக்க முழுக்க அந்நிய ஆம்பளை அது வீட்டுல எல்லாத்திலையும் அவர்கள் ஹிஜாபை பேணினார்கள், நேர்மையை கடைபிடித்தார்கள். வியாபார ஸ்தலத்துக்கு ரசூலுல்லாஹ் போறாங்க, ஈச்சப்பழம் விற்கிறாங்க, இப்படியே கையை போட்டு எடுக்கிறாங்க. தண்ணி முன்னுக்கால நல்ல ஈச்சப்பழம், அடியில் அந்த மாதிரி ஈச்சப்பழம் எடுத்து காட்டுறாங்க. அன்கஷனா பலைச மின்னா, யாரு ஏமாத்துறார்களோ அவர் எங்களை சார்ந்தவர்கள் அல்ல, மோசடி பண்ணாதீங்க. வியாபாரத்துல நேரடியா ஒரிஜினல் தான் ஒரிஜினல் கொடுக்குறீங்களா, டூப்ளிகேட் கொடுக்குறீங்களா? இது ரெண்டாம் தரம் சொல்லி கொடுங்க, பிரச்சனை இல்ல. அந்த விலைக்கு இதுதான். ஏமாத்துறீங்களா? வாயாலே வியாபாரம் பண்ண நினைக்கிறீங்களா? எங்க இஸ்லாம் உங்களுக்கு இத மாதிரி செஞ்சா இப்படி வட்டி எடுத்தாதான் இப்படி பண்ணலாம் நினைக்கிறீங்களா? எங்க இஸ்லாம் உங்களுக்கு கால்குலேட்டர்ல கணக்கு தெரியுது, அடிச்சா பெருகுதுன்னு தெரியுது, கொடுத்தா குறைஞ்சிரும். இந்த கால்குலேட்டர்ல 10,000 ரூபாய் சாக்குல இருக்குது, 5,000 ரூபாய் கொடுக்குறீங்க ஒரு ஆளு கஷ்டம், கிட்னி வருத்தம், 5,000 ரூபாய் கொடுத்து 5,000 ரூபாய் காட்டும். இதுதான் வேர்ல்டு கால்குலேட்டர், அல்லாஹ் கால்குலேட்டர் இது இல்ல. யுர்பி சதக்கா யம்ஹுல்லாஹு ரிபா, அல்லாஹ் வட்டி அழிப்பான். விளங்குச்சா? யுர்பி சதக்கா, சதக்காவ வளர்ப்பான். விளங்குச்சா? ரிபான்ற அரபு வார்த்தைக்கு அர்த்தமே வளர்ச்சி தான். யுர்பா நாங்க சொல்றோமே, குட்டி போட்டு வளர்க்கிறது, அந்த வார்த்தையுள்ள ரிபாவை அல்லாஹ் அழிப்பானா? ஏதோ எங்களுக்கு குறையிற மாதிரி இருக்குது அந்த சதக்கா, அதுக்கு ரிபாவை தான் கொண்டு வந்து வைக்கிற யுர்பி.
அதே எழுத்துதான், அதே மூலம் தான். எது வட்டிக்கு அரபுல பயன்படுத்துறோமோ அந்த மூலத்தை கொண்டாந்து வச்சு யூரோப்பி சதக்காண்டான். சதக்கா வளர்ப்பா வளர்றது நீங்க கற்பனை பண்றீங்களா? அழிப்போன்றான், ஒண்ணு இல்லாமல் ஆக்கோன்றான். எதை ஏத்துக்கொள்றீங்க? பேங்க் சொல்றதை ஏத்துக்கொள்றீங்களா? இன்றுக்குள்ள பொருளாதார வல்லுநர் என்றீங்களே சொல்றதை ஏத்துக்கொள்றீங்களா? இஸ்லாம் சொல்றதை ஏத்துக்கொள்றீங்களா? எந்த அரசியல் உங்களுக்கு வேணும்? இஸ்லாம் சொல்ற அரசியலா அல்லது இன்றைக்கு இருந்து பேசுற சாக்கடை அரசியலா? எது வேணும்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அத்தனையிலும் இஸ்லாம் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் தெரியுமா சகோதரர்களே? பள்ளிவாசல் உங்க மௌலவியை பயன்படுத்துங்க. நீங்க 1000 பேர் எடுத்தெல்லாம் அது ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை செய்வீங்க. உங்க மௌலவிட்ட கேளுங்க, குடும்பத்தை பத்தி பாடம் நடத்துங்க மௌலவி. ரசூல்லா கால ரசூல்லா கால அல்லாஹ் தாலா, உடனே காதை கொடுத்துருங்க, சப்சுப் ஆயிருங்க. அல்லாஹ் சொல்றான்டா உடனே நீங்க விளக்குங்க, விளங்காட்டி கேளுங்க. அல்லாஹ் சொன்னாண்டா அதுக்கு மேல காம்ப்ரமைஸ் பண்ணாதீங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்லிட்டாங்கன்னா அப்படி ஏத்து நடங்க, அது போதும். ஒவ்வொன்றா படிங்க, எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லித்தாங்க. ஷஹாபி பெண்கள் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, எப்ப பார்த்தாலும் ஆண்கள், எங்களுக்கு ஒரு நாள் வேணும், எங்களுக்கு ஒரு நாள் வேணும், உங்கள்கிட்ட படிக்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு நாளை தாங்கன்னு கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ். பெண்களே, இந்த பள்ளிவாசல் உங்களுக்கு இடம் இருக்குது, உங்களுக்கும் இடம் இருக்கிறது, கேளுங்க. படிக்கிறதுக்கு எவ்வளவு இருக்குது உங்களுக்கு. மைக்க பிடிச்சு பயான் பண்ணுங்கன்னா எங்களுக்கு பாடம் நடத்த தெரியாது. பயான் வேற, தரிசு வேற, பாடம் வேற. உட்கார்ந்து பாடம் நடத்துங்கன்னா அது அமைதியா உட்கார்ந்து குர்ஆன் விளக்கத்தை சூரத்துல் ஃபாத்தியாவுல இருந்து எடுத்து பக்கரால இருந்து ஓடுவோம். அது பயான்ல பண்ணல, இங்க ஆக்ரோஷமா பேசுவோம். இந்த மாதிரி விழிப்புணர்வு கூட்டம் வேற, படிக்கிறது வேற. கையில எடுத்துட்டு வந்து ஒரு கொப்பியை உட்கார வச்சு உட்கார்ந்து படிக்க ஆரம்பிங்க. அப்ப கல்வு மாறும், அந்த இல்மால் இந்த கல்வு நனையும், கண்கள் கண்ணீரை கொப்பளிக்கும். அல்லாஹ்வோட பேசணும் என்று தோணும், ரப்பை பார்க்கணும் என்று தோணும், ரப்போட நெருங்கணும் என்று தோணும். அந்த உணர்வுகள் கல்வு ஏங்கி தவிக்கும், தன்னுடைய ரப்பை தேடி திரியும் இந்த கல்வு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், தீனின் சுவையை இன்றைக்கு வெஸ்டர்ன் வேர்ல்ட் இந்த உம்மத்தை சேர்ந்தவர்கள் எப்படி ஐரோப்பால உள்ளவர்கள் மாதிரி உடுக்க விரும்புறாங்க, ஐரோப்பால அம்புட்டு கூத்தையும் போட்டவர்கள் இன்றைக்கு சூறாவளியை விட வேகமாக இஸ்லாம் பரவி போகிறது. 233 வேகம், இந்த உலகத்தில் மிக வேகமாக பரவுகிற மார்க்கம் இஸ்லாம் என்று சொல்கிற அளவுக்கு 2040 45 போல யூகே இஸ்லாமிய நாடா மாறிடும் என்று சொல்ற அளவுக்கு உலகத்துல அதாவது இப்ப 200 கோடி கிறிஸ்தவர்கள் அதை பீட் பண்ணி 2050 முஸ்லிம்கள் அதை விட கூட வருவாங்க. கணக்கெல்லாம் தேவையில்லை, கூட வந்தான்னா குறைய வந்தான்னு அது இல்ல.
அந்த அளவுக்கு இஸ்லாம் போகிறதே, அவர்கள் அழுகிறார்களே, என்ன காரணம்? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அதற்கான காரணம் அவர்கள் கேட்கிறாங்க. உங்களை பார்த்து வரலப்பா, குர்ஆனை பார்த்து வந்தோம். இந்த குர்ஆனுக்கு இதுக்கு முன்னாடி கிடைக்க கூடாதா? எவ்வளவு நாள் இந்த கிட்டத்துல மும்தாஜ் என்ற ஒரு நடிகை வந்துட்டா, தேம்பி தேம்பி அழுகிறான். அந்த அம்மா வீடியோ போடுறாங்க. இந்த எந்த காலால ஆடினோ அதால அல்லாவே நீ காபாவை தவாப் பண்ண செஞ்சுட்டியா அல்லாஹ், எந்த கண்ணால அசிங்கத்தை பார்த்து அசிங்கத்தை செஞ்சனோ அதனால இந்த ஹரத்தை பார்க்க வச்சுட்டியா அல்லாஹ், எனக்கு இதுக்கு பிறகு அந்த அசிங்கமான வாழ்க்கை வேண்டாம் யா அல்லாஹ், உன் பக்கத்தில் வர வேண்டும் என்று நடிகர்கள் அசிங்கமாக நடித்தவர்கள் தீனுல் இஸ்லாத்தால் கவரப்பட்டு கண்ணால் கலங்கி கண்ணீர் ஓடுகிறது. நம்ம பிள்ளைகள் அதையெல்லாம், அதாவது யாரு நடிச்சு யாரு அசிங்கத்தை கொப்பளித்தார்களோ தீனின் சுவையை பிறகு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாவே இந்த இதாயத்திற்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி தரக்கூடாதா என்று தோணுது யா அல்லாஹ். கெஞ்சி கேட்கிறார், என் மௌத்துக்கு என்னுடைய அசிங்கமான காட்சிகளை போட்டுறாதீங்க, உங்களுக்கு சல்லி கிடைச்சா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்கிறார். எனக்கு நிறைய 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 சல்லி கிடைச்சா இந்த உலகத்துல நான் என் போட்டோ எங்கெல்லாம் இருக்குதோ அது அம்புட்டையும் விளக்கி வாங்கி அந்த சல்லியை கொடுத்து அழிச்சிருங்கப்பா, எல்லாத்தையும் அழிச்சிருங்க என்று நான் சொல்லுவேன். எனக்கு பணம் இருந்தால் இதுதான். சுபஹானல்லாஹ், துடிக்கிற கல்புகள், எந்த கல்புகளால் ஆபாச பாடல்கள் பாடப்பட்டதோ, எந்த அதே மாதிரி ஆடல்கள் இருந்துச்சோ, அந்த அவர்கள் இஸ்லாத்தை நோக்கி வந்திருக்கிறார். அப்படி என்றா தீமை, இந்த அழிவை நோக்கி போகிற சமூகம் இந்த கொள்கையுடைய பெருமதியை புரிந்தா போதும். அதான் சொன்னேன், என் உரை ஆரம்பிக்கிற நேரம் ஒரு விஷயம் சொன்னேன், ஒரு புரிதல் வரணும். அழிவிலிருந்து நம்மள பாதுகாக்கணும்டா எங்களுக்கு குர்ஆன். அது குர்ஆன்ல குர்ஆன் இது கலாமுல்லாஹ், இதை விட பெருமதி இந்த பூமியில இல்லப்பா. கல்பு தோடனு குர்ஆன். ரப்பே இதை என் கல்புக்குள் போற்றியா அல்லாஹ், திருக்குர்ஆன், இது குர்ஆன். அப்படி அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு வார்த்தை கேட்பதற்கு கொடுத்து வைக்க. இப்ப எங்க கற்பனை பண்ணுங்க, ஒண்ணு இல்லை, எங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒரு டெக்னாலஜி இல்ல, ஒண்ணு இல்ல. ரசூலுல்லாஹ்வோட ஒரு ஹதீஸ் கேட்கணும், அதுக்கு அரபு நாட்டுக்கு போகணும்டா அவ்வளவு தூரம் போய் கேட்கணுமா இருந்தா யோசிச்சு பாருங்க. இப்ப அணுக்கணையில உங்களுக்கு பயான் நடக்குது, இங்கெல்லாம் ஒன்றுமே இல்ல. குருநாகல் டவுன்ல தான் ஒரு பயான் நடக்கும்னு வைங்க, அங்க போய் தான் மார்க்கத்தை படிக்கணும்டா அப்ப புரிவிங்க கஷ்டத்தை. எத்தனை பஸ் எடுத்து அங்க போய் உட்கார வச்சு அது கேட்கறது. ரசூலுல்லாஹ்வோட ஹதீஸ் இப்படி கேக்குது, இப்படி கேக்குது, இப்படி கேக்குது. இமாம் புகாரிக்கு அப்படி கேட்டுச்சா? அப்படி கேட்டுச்சா? அவர் ஹாஃபில் தெரியுமா? குர்ஆன மனப்பாடமாக்கிறவங்க ஹாஃபில்னு சொல்ல மாட்டாங்க. அப்ப ஹதீஸ் மனப்பாடமாக்கணும். எவ்வளவு? 1 லட்சம் ஹதீஸ். 1 லட்சத்துக்கு மேல வந்தாதான் ஹாஃபில். அதுவும் சொல்ல சனது முழுக்க வரணும். இன்னாட்டிருந்து கேட்டு இன்னாட்டிருந்து கேட்டு இன்னாட்டிருந்து கேட்டு இன்னார் அப்படி வரணும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி வந்தாதான் இந்த ஹதீஸ்களுக்கு அவர் எவ்வளவு தூரம் போனார்னு நினைக்கிறீங்க, எவ்வளவு தொலைவு போனார்னு நினைக்கிறீங்க. உட்கார்ந்து கால ரசூலான்னு மௌத்துக்கு முன்னாடி 4 வார்த்தை கேட்கிறோம். ரசூலா சொன்னாங்களா, ரசூலா சொன்னாங்களா, நல்ல நல்ல அது வாதிடுறோம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அப்படி என்றால் இந்த அழிவிலிருந்து எங்க சமூகத்தை பாதுகாக்கணுமாக இருந்தால், அன்பு சகோதரர்களே, இது தீமை, இது தீமை, இது தீமை என்று ஒவ்வொரு தீமையும் அதனுடைய விளைவுகளையும் இந்த நேரத்தில் பேசுவதற்குரிய நேரம் எனக்கு இல்லை. என்றாலும் ஒரு அடிப்படையை நான் உங்களுக்கு புரிய வைக்கணும் என்பதற்கு திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை சொன்னேன். இந்த தீனில் ஒரு சின்ன விஷயத்தையும் விட்டுறாதீங்க. ஒரு பக்கத்தில் ஒருவர் சாப்பிடுகிறார். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, குல்பியம் மீனிக்க, உங்க வலது கரத்தால சாப்பிடுங்களேப்பா. இல்ல, எனக்கு வலது கரத்தால இயலாது, எனக்கு அதுக்கு சக்தி இல்ல. போய்க்கு நடிக்கிறான். இடதால சாப்பிட்டுட்டு வலதால சாப்பிடுறதுக்கு சக்தி இல்லையா? ரசூல் அப்படியே ஆகட்டும் பண்ணிட்டாங்க, அப்படியே ஆகட்டும் பண்ணிட்டாங்க. வலதா துடிக்கிற. இதுக்கு பின்னாடி நாங்க வலது இடதுண்டா டீயை குடிப்போம், அப்படி இடதுல குடிப்போம், மறந்து திரும்ப வலது எடுப்போம், இடது எடுப்போம், எங்களுக்கு கணக்கே இல்லை. சின்ன புள்ள ரசூலோட உட்கார்றாங்க. ஷம்மில்லாய் தாலா பிஸ்மில்லா சொல்லுமா. ரசூலா பக்கத்துல சாப்பிடுறாங்க. வக்கு பியமீனிக்க, வலது கரத்தால சாப்பிடுங்க. வக்குல் மிம்மா எலிக்க, அங்க கை விடாதீமா, இங்க கைய போடாதீங்க, பக்கத்துல உள்ளதால கையில இருந்து எடுத்து சாப்பிடுங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, பெருமானார் அதபை எங்க சொல்லி கொடுத்தார்கள்? அணுவணுவா தேடுங்க, அணுவணுவா தேடுங்க. எப்படி சாப்பிடுறது, எப்படி தூங்குறது, எப்படி காலை சிக்கர் செய்யறது, எப்படி மாலை சிக்கர் செய்யறது, இது எல்லாம் நன்மை ஏவுறது. இன்னொரு விஷயத்தை நம்ம மறக்கிறோம், அல்லது வேணுமென்றே மறக்கிற மாதிரி இருக்கிறோம். இதைத்தான் நான் ஊண்டி சொல்ல நினைத்தேன், என்றாலும் எனக்கு நேரம் தடையாக இருக்கிறது. எந்த குர்ஆன்ல குந்தும் என்று வந்துச்சோ, நான் உரையை ஆரம்பிக்கிறேன், ஆரம்பிச்சேன். குந்தும் அலா ஷஃபா ஹுஃப்ரத்தின் மினன் நார், நரக படுகுழியில் அதல பாதாளத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். அல்லாஹ் சொன்னா நீங்க இருந்தீங்க. அதே குந்தும் இன்னொரு இடத்துல வருகிறது. குந்தும் ஹைர உம்மத்தின், குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ். மனித சமூகத்துல நிறைய உம்மத்துகள் வெளியானாங்க. ஒரு உம்மத்தா, ரெண்டு உம்மத்தா, நாலு உம்மத்தா, சகோதரர்களே, நிறைய உம்மத்துகள் வெளியாகினாங்க. குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்க தான் சிறந்த சமுதாயம் பா. அம்புட்டு பேரை உட்கார வச்ச நரகத்தில் அதல பாதாளத்தில் அரபிகள் தான் இருந்தான்னு சொன்னா இல்லையா, அவங்கள கொண்டு போய் அல்லாஹ் எங்க வைக்கிறான்டா, வெளியான சமூகத்திலே நீங்க சிறந்தவங்க.
ஏன் எப்படி சிறந்தவங்களா மாறணும்? அம்புட்டு பேரை எல்லாரும் விட நீங்க தான் சிறந்ததா? எப்படி அல்லாஹ் ஆக கெட்டவங்கள ஆக சிறந்தவங்களா மாத்திட்டானா? தஅமுரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மை ஏவுறீங்க. ஆமா செய்யறோமே, நன்மை ஏவுறோமே, தப்பா நன்மையை சொல்லிட்டே இருக்கமே, தொலைவாங்க தொலைவாங்க, நோம்பு பிடிங்க, அதோட தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். என்ன செய்யாம விடுறோம்? இது செஞ்சாலும் பிரச்சனை. தீமையை தடுக்கிறீர்கள் என்றால் அல்லாஹ் லைட்ட போட்ட வெளிச்சம் வந்துருமே, இருட்ட நீங்க அனுப்ப வேண்டிய தேவையில்லை. லாஜிக். சில பேர்ட்ட சொன்னா இல்லப்பா நன்மையை மட்டும் ஏவுங்க, ஊரு வாங்க தொழுவைக்கு ஏவுங்க, இந்த தப்பெல்லாம் பேசாதீங்க, ஊரு குழம்பிரும், பிரச்சனையா வந்துரும். என்ன தீமையை தடுக்கிறதா? அது மட்டும் கண்டுகொள்ளாம போங்க, லைட்டை போடுங்களே, வெளிச்சம் வந்தா இருட்டு போயிருமே. எப்படி அறிவு? அல்லாஹ் சொல்றான் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன, நீங்கள் நன்மையை தீமையை கண்டால் தடுக்கிறீங்க. வேணா, தீமையை தடுக்க தேவைன்னா ரசூலா தடுத்து வைக்க மாட்டாங்களே. வத்துமினூன பில்லாஹ், அல்லாஹ்வை நம்புறீர்கள். இந்த மூணு குவாலிஃபிகேஷன் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் நமக்கு தர வேண்டும். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த பாக்கியம் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த தலைப்பினூடாக தீமைகளை நான் நிறைய சுட்டி காட்டவில்லை. ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கு திரும்ப திரும்ப தீமைகளை சொல்ல தேவையில்லை.